காங்கிரஸ் கட்சியில் இருந்த தலைவர்கள் நான் ஒருத்தனாக சொன்னேன் சரி காமராஜர் என்றால் காமராஜர் மட்டுமில்ல அவர் அமைச்சரவையில் எட்டு பேர் இருந்தாங்க அந்த எட்டு அமைச்சர்களை இன்றைக்கு வரல யாருமேதாவது ஊழல் கூட்ட உண்டா ஒரு பெண் அமைச்சர் லூர்தனால் சைமன் ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னால தெருவுல நடந்து போனாங்க நாகரோல்ல உம் அதர் சாதாரணமாக இருந்தாங்க நான் எதுக்காக சொல்றேன்னு கேட்டால் எல்லாருக்கும் கக்கனை தெரியும் மற்றவர்களை தெரியாதுங்கிறதுக்காக சொல்றேன் ராமையான ஒரு அமைச்சர் அது பத்தாண்டு இது எல்லாத்துக்கும் ஒரு அமைச்சராக இருந்தவர் ராமையா அவருடைய பையன் இன்னைக்கு புதுக்கோட்டையில வாடகை இருக்கான்னு தெரியுமா நாணயமாக ஒழுக்கமாக வாழ்ந்த ஆட்சியில் இருக்கிற போது என்ன ஆதாரத்தோட சொல்றேன் புதுசா கற்பனை சொல்ல அந்த காங்கிரஸ் காரனை பார்த்து இவங்க எல்லாம் கோடி விட்டு தான் பண்ணையார்கள் அப்படின்னு சொல்ற நீ யார் மாயக்காரா உன்னுடைய கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்து போட்டு விட்டு உன்னுடைய நண்பன் கண்ணில் இருக்கிற துருமை எடுத்து போட முயற்சி விவிலியத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாசகம் அதைத்தான் நம்ம பெரிய ஐயா நம்ம சாக்கட்டிஸ் பேரன் ஐ பெரியசாமி சொல்றேன்